ஐந்தாயிரம் ரூபாய் magalir urimai thogai வழங்கிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தமிழ்நாடு முழுவதும் குடும்ப தலைவிகள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து வருகின்றனர். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கான முன்பணமாக மூன்றாயிரம் ரூபாய், கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக இரண்டாயிரம் ரூபாய் என ஐந்தாயிரம் ரூபாய் ஒரு கோடியே முப்பத்தொரு லட்சம் கலைஞர் மகளிர் உரிமை திட்ட பயனாளிகளுக்கு தமிழ்நாடு அரசு வரவு வைத்துள்ளது. இது மகளிர் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சென்னை பள்ளிக்கரணையில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் பெண்கள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
ஐயாக்கு வணக்கம். எங்களுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாரு. அதுவே எங்களுக்கு ரொம்ப கஷ்டத்துக்கு ரொம்ப பெருசா உதவியா இருந்தது. இந்த மாசம் எதிர்பார்க்கவே இல்லை ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாருன்னு. ஐயாயிரம் ரூபாய் வந்துடுச்சு. எங்களை மாதிரி ஏழையான இருக்கிற பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான். ஆயிரம் ரூபாவே மாசம் மாசம் எங்களுக்கு பெரிய காசு தான். இந்த மாசம் ஐயாயிரம் ரூபான்னு சொல்லும் போது எங்களுக்கு உண்மையாலுமே எங்களை எங்களை மாதிரி ஏழை பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். ரொம்ப முதலமைச்சர் ஐயாக்கு ரொம்ப நன்றி.
பெண்கள் மகிழ்ச்சி அடைகிறார்களோ இல்லையோ, எங் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்ற வகையில் இந்த ஒரு உத்தரவு அவரவருடைய வங்கி கணக்கில் ஐயாயிரம் ரூபாய் என்பது மிகப்பெரிய வரவேற்பை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு அனைத்து மகளிர்களும் வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு தலைவராக இந்த ஐயாயிரம் ரூபாய் என்பது இன்றைக்கு ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியில் பெண்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அதனால்தான் இனிப்புகள் வழங்கி பட்டாசுகள் வெடித்து தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு சோழிங்கநல்லூர் தொகுதியின் சார்பில் நன்றி சொல்றோம்.
இதேபோல் காஞ்சிபுரம் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பாலுச்செட்டி சத்திரம் பகுதியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் ஒரே வரிசையில் நின்று பாடல்கள் பாடியும் ஆட்டமாடியும் அவர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதேபோல் வேலூரில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் magalir urimai thogai ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கிய திராவிட மாடல் அரசிற்கு பெண்கள் நன்றி தெரிவித்தனர். முதலமைச்சருக்கு அவர்கள் அப்போது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இதேபோல் புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்தில் பட்டாசு வெடித்து கொண்டாடிய magalir urimai thogai பெறும் குடும்ப தலைவிகள் வங்கியில் வரவு வைக்கப்பட்ட குறுஞ்செய்தியை பிரிண்ட் அவுட்டாக எடுத்து கையில் வைத்துக் கொண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் அமைய ஆதரவாக இருப்போம் என அவர்கள் உறுதிபட தெரிவித்தனர்.